தட்கல் திட்டத்திலும் மற்றும் அனைத்து வகையான வேளாண் மின் இணைப்பு திட்டங்களிலும் கடந்த 3 ஆண்டுகளாக காக்க வைக்கப்பட்டுள்ள 30,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு வேளாண் உரிமை மின் இணைப்புகளை உடனடியாக வழங்க கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் மின்வாரிய தலைமை பொறியாளர் அலுவலகங்களில் மனு கொடுக்கும் இயக்கம் நடத்தப்பட்டு வருகிறது. இதன்படி ஈரோடு EVN சாலையில் உள்ள மின்வாரிய மண்டல தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் ஏராளமான விவசாயிகள் திரண்டு விவசாயிகளுக்கு வேளாண் உரிமை மின் இணைப்புகளை வழங்க கோரி மனு அளித்தனர். இது குறித்து விவசாயிகள் தரப்பில் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: தமிழகம் முழுவதும் தட்கல் திட்டத்திலும் மற்றும் அனைத்து வகையான வேளாண் மின் இணைப்பு திட்டங்களிலும் முன்பணம் செலுத்திய பிறகும் கடந்த 3 ஆண்டுகளாக காக்க வைக்கப்பட்டுள்ள 30,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு வேளாண் உரிமை மின் இணைப்புகளை வழங்காமல் மின் வாரியம் காலம் தாழ்த்தி வருகின்றது. மேலும் மின் இணைப்புகள் வழங்காததால் விவசாயிகளுக்கு பெருமளவு பொருள் இழப்பு ஏற்பட்டுள்ளது. வங்கிகளில் வாங்கியுள்ள கடன்களையும் கட்ட முடியாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். இவ்வாறு விவசாயிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
தமிழ்நாடு மின்சார வாரியமானது கடந்த 3 ஆண்டுகளில் வந்து தட்கல் மின்சாரம்னு சொல்லி அறிவித்து கிட்டத்தட்ட 30,000 விவசாயிகளுக்கு வந்து காசை வசூல் பண்ணிவிட்டு பல கோடியை வசூல் பண்ணிவிட்டு இன்னும் இணைப்பு கொடுக்கல. அதுவும் இல்லாத 25,000 50,000 ஸ்கீமில் வந்து கிட்டத்தட்ட நாடு பூரா தமிழ்நாடு பூரா கிட்டத்தட்ட 4 லட்சம் விவசாயிகளுக்கு வந்து மின் இணைப்பு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா மின்சார வாரியம் தொழிற்சாலை கேட்டாங்கன்னா 30 நாளில் கொடுக்குறாங்க. அப்போ 20 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம் ஆகி இன்னும் விவசாயி வந்து மின் இணைப்பு வாங்காமல் இருக்கிறாங்க. பணத்தை வந்து விவசாயி வந்து தட்கலில் வந்து பணம் கட்டிக்கிறாங்க. 2.5 லட்சம் 3 லட்சம் 3.5 லட்சம் 4 லட்சம் கட்டிக்கிறாங்க முறையை. இப்படி கட்டின வந்து பணமெல்லாம் அவங்க வசூல் பண்ணி வச்சுட்டு இன்னும் வந்து தயார் நிலையில் இருந்துமே மின்சாரம் தயார் அரசு உத்தரவு கொடுக்க மாட்டேங்குது. உடனடியாக அந்த உத்தரவு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேங்க. அதாவது வந்து விவசாயிகள் வந்து உடனடியாக இந்த மின்சார இணைப்பில் அதாவது தட்கல் இருக்கிறது உடனடியாக கொடுக்கணும். மற்ற 4 லட்சம் விவசாயிகளுக்குமே உடனடியாக அந்த மின்சாரத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி முதல் கட்டமாக வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தில் மனு கொடுக்க இயக்கம் நடத்துகிறேங்க. இதில் வந்து உடனடியாக வந்து நடவடிக்கை எடுத்து அரசாங்கம் மின் இணைப்பு உடனடியாக வழங்கலைன்னா அடுத்து 22 வந்து காத்திருப்பு போராட்டம் நடத்துகிறதா இங்கே மின் பொறியாளர் தலைமை மின் பொறியாளர் முடிவு செஞ்சுருக்குதுங்க. ஆகையினால் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் வந்து விவசாயிகளுக்கு வந்து மின்சாரத்தை வழங்கணும்னு கேட்டுக்கிறேங்க.